Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முட்டை உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கிரேவி தான். வாங்க அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் ஊற்றிருக்க எண்ணெய் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கலாம். சோம்பு இல்லை, சோம்பு இருக்கிறவங்க இருந்தால் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு இல்லை எங்கள் வீட்டில், அதனால் சோம்பு போடலை. இது அப்படியே பொரிச்சு வரட்டும், போட்டுக்கலாம். அது பொரிஞ்சு வருது. அதுக்குள்ளே நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதாவது நாலு துண்டாக போட்டிருக்கேன். ஒரு வெங்காயத்தை 4 துண்டாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். வேறு டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்கிறோம், அதுக்காக தான். இது கூட 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, 3 வெங்காயம் தான் எடுத்திருக்கேன் நான். இப்போ ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாம். ரொம்ப தக்காளி போட வேண்டாம், புளிப்பாயிடும். இப்போ இதை நல்லா இந்த தக்காளி நல்லா சாஃப்டாகி வரட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்குனா தக்காளி கொஞ்சம் சீக்கிரத்தில் சாஃப்டாகி வரும், அதுக்காக தான்.
சட்டுன்னு பேச்சுலர்ஸ் இந்த மாதிரி முட்டை கிரேவி செய்வாங்க, அது மாதிரி தான் உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காமிக்கிறேன்.
மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம இந்த முட்டை வந்து நீச்சு வாசனை வரும்ல, அதுக்காக தான் நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக போடுவேன். இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் பொடி போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1.5 டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி. இதை அப்படியே வதக்கி கொடுத்துடலாம். இது கூட 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் இருக்கிற தண்ணி ஊற்றிக்கினா போதும். இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் இந்த உருளைக்கிழங்கு வேகட்டும்னு வேக விடலாம். அதுக்கடையில் முட்டை வேக வச்சுருக்கோம். நான் 4 முட்டை தான் போடுறேன். இப்போ அந்த முட்டையும் வெந்திருக்கு. அது முட்டையும் கொஞ்சம் அந்த தோலை உரிச்சிட்டு போட்டுடலாம். முட்டையோட ஓடு உரிச்சிட்டு போட்டுடலாம். இப்போ இதை அப்படியே வந்து நல்லா இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு வேக விடலாம். சிம்மிலே இருக்கட்டும். இது சிம்மிலே பார்த்திங்கன்னா வெந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா உருளைக்கிழங்கு மசாலா எல்லாம் பிடிச்சி நல்லா உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த முட்டையை வந்து இந்த மாதிரி கீறிக்கோங்க. தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, இது பார்த்திங்களா? இந்த மாதிரி அங்கங்கே கீறிக்கோங்க. இப்படி கீறினோம்னா அந்த மசாலாலாம் அதில் பிடிச்சிக்கும். இது ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம்.
இது கொஞ்ச நேரம் அந்த மசாலா பிடிக்கிற வரைக்கும் அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம், 2-3 நிமிஷம் வந்துட்டு இப்படி மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை நல்லா உருளைக்கிழங்கு போட்டு சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட விடைபெறுகிறேன். பாய். Thank you for வாட்சிங்.